இங்கே பாரு, இப்போதான் நான் குழம்பு தாளிக்கவே போகிறேன். நீ இப்படி கிச்சனில் வந்து தவங்கிடக்காத. ம், எழுந்திருச்சு போ வெளியில். நான் சாப்பாடு செஞ்சுட்டு உனக்கு கொடுப்பேன், உன்னை கூப்பிடுவேன். எழுந்துரு அழகி, எழுந்துரு சாமி. அழகி குட்டி, எதுக்கு இப்படி வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க? எதுக்கு உட்காந்துருக்குறீங்க? எனக்கு தெரியுமே நீங்கள் எதுக்கு உட்காந்துருக்குறீங்கன்னு. இந்த கோழி குழம்புக்காக தான் உட்காந்துருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் சிக்கன் கிரேவி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு சப்பாத்தி கிட்ட போட்டுட்டேன். இவ்வளோ வேலையை நான் முடிக்கிற வரைக்கும் இங்கே ஒருத்தி பாருங்கள், இந்த இடத்த விட்டு அந்தாண்ட இந்தாண்ட போகாமல் இங்கேயே படுத்திருக்கா. அழகிக்கு இது பிச்சு போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து வேக வச்ச அந்த சாறு, தண்ணி சாறு இருக்குது. இதில் போட்டு தான் இன்றைக்கி நான் மிக்ஸ் பண்ணி அவளுக்கு கொடுக்க போகிறேன். எப்படி சாப்பிட்றான்னு பார்ப்போம் வாங்க. கொஞ்சம் ஊற வச்சிட்டோம்னா அவள் ஈஸியாக சாப்பிட்டுப்பா. அதனால் கொஞ்சம் ஊற வச்சு வைக்கிறேன். அழகிக்கு சாப்பாடு ரெடி. சாப்பிடுங்க. சாப்பிட்றா, உனக்கு தான். சாப்பிடு சாப்பிடு, உனக்கு தான், உனக்கு தான் சாப்பிடு. ஆமாம், சில சமயம் அவள் சாப்பிடுன்னு சொன்னால் தான் மேடம் சாப்பிடுவாங்க. அழகிக்கு சப்பாத்தினா ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒரு தடவை ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்ருவா. எப்போவும் பார்த்திங்கன்னா ஒரு சப்பாத்தி சும்மா அப்படி பிச்சு பிச்சு போட்டோம் அப்படின்னாவே சாப்பிட்ருவா. ஒரு சப்பாத்தி எப்போவும் பாலில் போட்டு ஊற வச்சுட்டு போட்டோம்னா சாப்பிடுவா. இன்றைக்கி தான் வந்து சிக்கன் வேக வச்ச அந்த தண்ணியில் வச்சுருக்கேன். எப்படி சாப்பிட்றா பாருங்கள். கரண்ட்டு போயிடுச்சே. ஆல்மோஸ்ட் கால் பண்ணிட்டா. போதுமா உனக்கு? முடிச்சிட்டிங்களா? நல்லா இருந்துச்சா? ஆ?